கரூர் துயர சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவராமன், உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு குறித்து முதல்ல விரிவா சொல்லுங்க.
வணக்கம். மிகவும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வழக்கு கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கு. இது மதுரை உயர்நீதிமன்ற கிளை விசாரித்து சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருந்தது. இந்த சிறப்பு புலனாய்வு குழுவின் அதிகாரியாக அஸ்ரா கார்க் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருந்தார். அவர் தனது விசாரணையை ஏற்கனவே துவங்கியிருந்த நிலையில் தவெக தரப்பில் உச்சநீதிமன்றத்தை நாடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வெள்ளிக்கிழமை நடைபெற்றிருந்த நிலையில் விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட வேண்டியிருப்பதனால் வழக்கு விசாரணை ஒத்திவைக்க வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பில் கேட்கப்பட்டிருந்தது. அதனால் திங்கட்கிழமையான இன்றைய தினம் வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. காலை 10:30 மணி அளவிலேயே பார்த்தோமெனால் இந்த வழக்கின் தீர்ப்பானது வாசிக்கப்பட்டது. வழக்கு சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்திருப்பதாக நீதிபதிகள் பார்த்தோமேனால் இந்த வழக்கு குறித்த விவரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். தனி நீதிபதி எந்த வரம்பின் அடிப்படையில் இந்த வழக்கினை பார்த்தோமேனால் தன்னிச்சையாக எடுத்து விசாரித்தார் என்றும், அதே போன்று சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். கரூர் வரம்பில் வரக்கூடிய ஒரு மதுரை உயர்நீதிமன்ற கிளை தான் எடுத்து விசாரிக்க வேண்டும். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி எடுத்து விசாரணை நடத்தி இதில் தன்னிச்சையான ஒரு தீர்ப்பை வழங்கியது என்றும் கடுமையான விமர்சனத்தை வைத்த நீதிபதிகள் இதை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியும், அதே போன்று ஒவ்வொரு முறையும் மாதந்தோறும் விரிவான அறிக்கையை சிபிஐயிடம் பார்த்தோமேனால் அளிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கிறார்கள். சிபிஐ விசாரணை நடத்தினாலுமே கூட ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அஜய் ரோத்தகி தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவானதும் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த விசாரணையை மேற்பார்வையிடுவார்கள் என்றும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு பார்த்தோமேனால் இடைக்கால தீர்ப்பாக தான் தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முழு தீர்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை தவெக வரவேற்றிருக்கிறது. ஆனால் தமிழக அரசின் வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் பார்த்தோமேனால் ஆதவ் அவர்கள் வாய்க்கு வந்ததை கடுமையாக பேசி வருகிறார். தற்போது வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு இடைக்கால தீர்ப்பு தான். இந்த வழக்கில் மோசடி என்று தெரிய வந்தால் எப்போது வேண்டும் என்றாலும் நீதிமன்றம் இந்த வழக்கை ரத்து செய்யும் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதனால் சிறப்பு விசாரணை குழுவிடம் இருக்கக்கூடிய அந்த ஆவணங்கள் மொத்தமாக சிபிஐயிடம் தரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், இப்ப உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து தவெகவினர் என்ன சொல்றாங்க? குறிப்பா ஆதவ் அர்ஜுனாவின் கருத்து இதில் என்னவாக இருக்கிறது?
அதாவது உச்சநீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தீர்ப்பு வழங்கியதற்கு பின்பாகவே உச்சநீதிமன்ற வளாகத்தில் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவிக்கும் பொழுது இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் என்பது சதி இருக்கிறது, இதில் உண்மை வெளிவர வேண்டும் என்றும் தொடர்ந்து அவர் தெரிவித்திருக்கிறார். காவல்துறை கூறிய இடத்தில்தான் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூர் காவல்துறையினர் தான் எங்களை வரவேற்றனர். வேறு எங்கேயுமே காவல்துறையினர் எங்களை வரவேற்காத நிலையில் கரூரில் மட்டும் எங்களை வரவேற்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
விஜய் தாமதமாக வந்தார் என்பது அபாண்டமான குற்றச்சாட்டு. தவெகவினரை தீவிரவாதி போல காவல்துறையினர் அடித்து அனுப்பினர். தவெகவை முடக்க தி.மு.க முயற்சித்தது. காவல்துறை அனுமதி அளித்த நேரமான பிற்பகல் 3 மணி முதல் 10 மணி வரை பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு அனுமதி இருந்தது. அந்த நேரத்தில்தான் விஜய் அவர்கள் வந்தார் என்று தற்பொழுது இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்த கட்சியையும் முடக்கும் செயலை தி.மு.க செய்வதை நாங்கள் உணர்ந்தோம். தவெக மீது எப்படி பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லலாம் என அரசு திட்டமிட்டது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் பின்னணியில் சதி இருக்கிறது. அது சிபிஐ விசாரணை நடத்தினால்தான் வெளிவரும். சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தினால் அந்த உண்மைகள் வெளிவராது என்றும் தற்பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கூட்ட நெரிசல் சம்பவம் நடைபெற்றதும் கரூர் மாவட்ட எல்லையில் காத்திருந்தோம். நீங்கள் உள்ளே வந்தால் கலவரமாகிவிடும் என காவல்துறை கூறியதால் வெளியேறினோம். மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோரை கைது செய்து கட்சியை தி.மு.க முயற்சிக்கிறது. ஒரு நபர் ஆணையம் அமைத்த பிறகு அரசு அதிகாரிகள் ஒவ்வொருவராக வந்து பேட்டியளித்தனர். விஜயின் தலைமை பண்பு உள்ளிட்டவை குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பது ஏன் என்றும் தற்பொழுது அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நடைபெற்றதற்கு பின்பு அவர்கள் கரூர் மாவட்ட எல்லையில் காத்திருந்ததாகவும், ஆனால் கரூர் மாவட்ட காவல்துறையினர் அனுமதி மறுத்துவிட்டனர். நீங்கள் உள்ளே வந்தால் காவல்துறை சார்பில் பார்த்தோமேனால் அங்கு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் திரும்பி செல்லுவிடுங்கள் என்று காவல்துறையினர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட தலைவர்களிடம் கூறியதாக தற்பொழுது அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்திருப்பது மீண்டும் அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
இப்ப தற்போது இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கும் நிலையில் தமிழ்நாடு அரசு இது குறித்து என்ன சொல்றாங்க? இது ஒரு பின்னடைவு தமிழ்நாடு அரசுக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
அதாவது இந்த வழக்கு தற்பொழுது சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட அவர்கள் தரப்பில் வந்து ஒரு நபர் ஆணையம், அந்த அருணா ஜெகதீசன் ஆணையம் தொடர்ந்து விசாரிக்கும், சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கவில்லை என்று சொன்னாலும் ஒரு நபர் ஆணையம் விசாரிக்கும். தமிழக முதல்வர் அவர்களுடன் கலந்தாலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து விரைவில் இது குறித்த ஒரு விரிவான அறிவிப்பினை முதல்வர் அவர்கள் வெளியிடுவார் என்றும் தற்பொழுது தமிழக அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேற்கொண்டு சட்ட வல்லுநர்களுடன் கலந்தாலோசித்து புதிய மனுவை தாக்கல் செய்வதற்கும் தமிழக அரசின் சார்பில் தற்பொழுது பேச்சுவார்த்தையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிபிஐ விசாரணை தடுக்க வேண்டும் என்பதனால் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழக அரசின் நிலைப்பாடு என்ன என்பது இன்னும் ஒரு சில தினங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.